வணக்கம். அதிகாரம் அறுபத்தி ஐந்து, சொல்வன்மை. குறள் எண் அறுநூற்றி நாற்பத்தி மூன்று. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கேட்டார் பிணிக்கும் அப்படின்னா, கேட்டார்னா பிறர் கூறுவதை கேட்கக்கூடியவரை, பிணிக்கும்னா இந்த இடத்துல வயப்படுத்துதல். யாராவது ஒருத்தவங்க சொல்ல வந்து கேட்கக்கூடியவங்களை வயப்படுத்துவதாகவும், தகையவாய் தகுதி கொண்டதாகவும், அதாவது எப்படின்னா பிறர் கூறுவதை செவி கொடுத்து கேட்போரை தன்வயப்படுத்தும் தகுதி கொண்டதாகவும், கேளாரும் கேளார்னா செவி கொடுத்து மற்றவரை கேட்காதவரையும், வேட்ப அப்படின்னா விரும்பும்படி, மொழிவதாம் சொல் சொல்லுவதே சொல் அப்படி எனப்படும் அப்படின்றாங்க. அதாவது இந்த குறளில் வந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கிருஷ்பா, அதாவது பிறர் கூறுவதை கேட்கக்கூடியவரை தன்மையப்படுத்தக்கூடியதாகவும், யார் சொல்வதையும் கேட்காமல் இருக்கக்கூடியவர்களை விரும்பி அந்த சொல்லை கேட்கக்கூடியதாகவும் ஒருவர் ஒரு சொல்லை சொல்வாரேயானால் அதுதான் வந்து சொல் சொல்லுக்கான இலக்கணம் அப்படின்றாங்க. அதாவது யார் சொல்லையும் கேட்காம இருக்கிறவங்களையும் வந்து கே விரும்பும்படி கேட்கக்கூடியதும், மற்றவர்கள் சொல்லக்கூடியதை கேட்பவர்களையும் வந்து தன்மயப்படுத்தக்கூடியதுமாக இருக்கக்கூடியது தான் வந்து ஒரு சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: செவி கொடுத்து கேட்போரை தன் வயப்படுத்துவதும், செவி கொடுத்து கேட்காதவரும் கேட்க விரும்புமாறு கூறப்படுவது என்பதே சொல்வன்மையாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.